பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்யும் ஒரு பரிகாரத்தை பற்றி உங்களுக்கு போடுறேன். ஏற்கனவே நிறைய பரிகாரத்தை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா கிரகங்கள் சரியில்லைன்னா நம்ம வாழ்க்கையும் சரியில்லை. கிரகங்கள் நம்மளை ஆட்கொள்கிறது. அதுதான் நவகிரகத்தினுடைய ஒரு ப்ராசஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருஷம், அந்த டைம் வச்சு ஒரு கட்டத்தை ப்ராசஸ் பண்ணி அதில் லக்கினம் எங்கே இருக்கிறது, நீ எந்த ராசியில் பிறந்திருக்கிற, அந்த ஃபஸ்ட்டு வீடு என்ன, ரெண்டாவது வீடு என்ன, மூணாவது வீடு என்ன, நாலாவது, அஞ்சாவது, அப்படியே பன்னெண்டு வீட்லேயும் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் யாரை யாரை பார்க்குது. கிரகங்கள் வந்து நம்மளை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு ஒரு ப்ராசஸ் ஆகும், நீங்களே உணர்வீங்க. ஆனால் நம்மளுங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன நடக்குதுன்னே தெரில, எனக்கு யாரோ ஏதோ பண்ணிகிட்ருக்குறாங்க, யாரோ எதோ செஞ்சிட்ருக்குறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் விட்டுருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நிறைய பேர் வீட்டில் கணவன் மனைவி அவ்வளோ பிரச்சனை இருக்கிறாங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டே இல்லை, எப்பவுமே வந்து சண்டை சச்சரவு. நான் ஏன் வந்து உயிரோடு இருக்கணும் அப்படின்னு மாதிரி நிறைய பெண்களுடைய எண்ண அலைகள் அப்படி தான். ஆண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியல, இது அது ஒரு ப்ராசஸில் போயின்னு இருக்குது. பெண்கள் வந்து நான் என்ன பாவம் பண்ணனே தெரில, நான் முதல்ல பார்த்தா என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லா இருந்தார், என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தார், ரொம்ப அனுனியமாக இருந்தார், ரொம்ப ஆசையாக இருந்தார். இப்போ என்னை வந்து வெறுக்கிறாரு, நீ நீ செத்துப்போன்னு சொல்கிறாரு, நீ வீட்டை விட்டு போன்னு சொல்கிறாரு. இது இப்படியே நிறைய நான் வந்து என்னை சந்திக்கிறவர்கள், என்னுடன் பேசுகிறவர்கள், என்னுடைய தொடர்பில் இருக்கிறவங்க எல்லாமே இதை சொல்லி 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 அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு வந்து ஒரு ப்ராசஸில் எப்பயுமே ஆதிகால பரிகாரம் எல்லாமே பக்காவாக வேலை செய்யும். நீங்கள் வந்து நிறைய நான் நீ ச நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன் சாமி, நிறைய வந்து பணத்தை வந்து விரயமாயிடுச்சு, எனக்கு எதுவுமே வந்து சக்ஸஸ் ஆகலை, என்னுடைய கணவன் என் மேலே பாசமாக இருந்தால் நான் நல்லா இருக்கோம், என்னுடைய மனைவி ஒரு ஒரு சிலர் நண்பர்லாம் சொல்கிறாங்க, என்னுடைய மனைவி என்னை விட்டு போயிடுச்சு, எனக்கு வந்து டைவர்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க, அது எப்படியாவது தடுத்து என் வாழ்க்கைக்கு வந்து ஒரு வழி காமிங்க அப்படின்றாங்க. அவசியம் சொல்ல போன விஷயம் வந்து சூப்பராக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், எளிமையாக இருக்கும், சக்ஸஸாக இருக்கும்.
ஏன்னா இது நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க. அவங்க ஃபாலோ பண்ண விஷயத்தை தான் சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் நான் எபிசோடாக வந்து உங்களுக்கு நான் சொல்லுவேன். நீங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு அவசியம் கமெண்ட்ஸில் போடுங்க. நிறைய பேருக்கு இது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய குடும்பத்தில் இது பிரச்சனையாகவே நிறைய இருக்குது. கணவன் மனைவிடையே பிரச்சனை பிரச்சனை பிரிவினை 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 எல்லாம் டைவர்ஸில் போயிட்டு அப்புறம் சின்ன பண்ணமாயிட்டு திருப்பி வந்து எனக்கு அவங்க தான் வேணும், எனக்கு இவங்க தான் வேணும், எனக்கு உடன்பாடு இல்லை. கொஞ்சம் உஷாராக வாழ்க்கை நடத்துங்க, டேக் it ஈஸியாக வாழ்க்கை நடத்துங்க, சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துங்க, சக்ஸஸாக வாழ்க்கை நடத்துங்க. ஏன்னா எவ்வளோ நாள் நீங்கள் உயிரோடு இருப்பீங்க? நீங்கள் நினைக்கிறீங்க, நான் ஒரு சிலர் சொல்கிறாங்க நான் வந்து ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு மாதிரி. அப்படிலாம் நீங்கள் உயிர்கொல்லி நோயெல்லாம் வந்துச்சுன்னா உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, உன்னை சேர்க்கவே மாட்டாங்க. இருக்கிறதுங்காட்டி தான் ஆண்மகன், இருக்கிறதுங்காட்டி தான் பெண் மகன். ஏதாவது ஒன்று கொலாப்ஸ் ஆச்சு அப்படின்னா ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, ஜீரோ தான். நிறைய பேருடைய வாழ்க்கை ஜீரோவாக இருக்குது. அவசியம் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையை சரி செய்யணும் ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்டில் காவி து ஒரு வேஷ்டி ஒன்று வாங்கிக்கிங்க, வெள்ளை வேஷ்டி ஒன்று வாங்கிக்கிங்க. வேட்டி தெரியும் இல்லையா? மேலேயும் முடி போடுங்க. காவி வேஷ்டி ஒரு ஒரு கையிலையும் வெள்ளை வேஷ்டி ஒரு கையில நல்லா முடி போடுங்க. கிழவும் முடி போட்டுட்டு மடித்து உங்கள் பீரோவில் வைங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? இது எல்லாமே ஜாதகத்தினுடைய ப்ராசஸ்ஸு. என்னென்ன கலர் என்னென்ன ப்ராசஸ் வேலை செய்யும் அப்படின்னு மாதிரி. இது ஒரு பக்கம் வச்சுருங்க. அடுத்தது ரெண்டே ரெண்டு மண் விளக்கு இருந்தால் போதும். நீங்கள் படுக்கும் அறையில் அப்படியே வெளிச்சம் லைட்டில் இருக்க இருக்கக்கூடாது. இந்த லைட்டை அணைச்சிட்டு இந்த விளக்கில் மொச்ச ஒரு விளக்கு இருக்கணும், துவரம்பருப்பு ஒரு விளக்கு, ஒரு மொச்சக்காய் இருக்கு இல்லையா, அது ஒரு அகல் விளக்கில் போடுங்க. துவரம்பருப்பை ஒரு அகல் விளக்கில் போட்டுட்டு ந நல்லெண்ணெயை அதை ஊற்றிட்டு தீபம் மட்டுமே இப்போ வீட்டில் எழுதுங்க, ஏற்றுங்க. வீட்டில் வீட்டில் இல்லை, நீங்கள் படுக்கும் அறை ஞாபகம் வச்சுக்கணும். உங்கள் பீரோவில் தான் அந்த காவி துணியும் வெள்ளை வேஷ்டியும் புடி போட்டுட்டு வைக்க சொல்லியிருக்கிறேன். உங்கள் படுக்கறையில் தான் இதை வைக்கணும். நீங்கள் சொல்லுவீங்க அடுத்தது, நான் ஏசி யூஸ் பண்ணுறேன், ஃபேன் யூஸ் பண்ணுறேன், அந்த நீ அகல் விளக்கு ஏற்றினா வந்து அது வந்து எரியாது இல்லையா, அபசகுணம் மாதிரி சொல்லக்கூடாது, அது நின்றுடும். அதுக்கு என்ன பண்ண, நீங்கள் தாங்க அதை பாதுகாக்கணும். ஒரு கண்ணாடி குடுவையில் நீங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து கண்ணாடியில் உள்ளே காற்று கூட போகாது.
அப்படியே அகல் விளக்கு எரிஞ்சுன்னு இருக்கலாம். நீங்கள் செஞ்சு பாருங்களேன், சூப்பராக வேலை செய்யும். எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு மாதிரினா இருபத்தி ரெண்டு நாள் இதை ஏற்றினாவே போதும் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ். ஏன் நீங்கள் தொடர்ந்தான் ஏற்றுங்களேன்? வாழ்க்கையில் தொடர்ந்து எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ பரிகாரத்தை பண்ணீங்க, எவ்வளோ வந்து ஆலோசனை கேட்டீங்க, உங்களுக்காக இதை செய்யக்கூடாதா? அவசியம் செஞ்சு பாருங்களேன். இது யாரையும் பாதிக்காது, அவ்வளோ ஒற்றுமையை தரும். ஏன்னா இது எல்லாமே கிரகத்தினுடைய ப்ராசஸ்க்காக தான். ஏன்னா இது வந்து கணக்கே வேறு தான். இப்போ வந்து ஜாதகம் அப்படின்னாவே வந்து பன்னெண்டு கட்டம் தான். பன்னெண்டு கட்டத்தில் தான் வந்து மேசம் ரிஷபம் அப்படியே வந்து போயினே இருக்கும். அப்படியே ஒரு ப்ராசஸில் நீங்கள் என்ன ராசியில் பிறந்தீங்க, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, என்ன ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு பண்ண, எதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் சரி, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்களேன். கணவர் மேல் பாசமாக இருப்பார், மனைவி உங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி எல்லாம் ஓடிவிடும், நல்ல ஒரு வைப்ரேட் ஆகும். நான் அடுத்த எபிசோடெல்லாம் சொல்கிறேன், என்ன கிரகம் கெட்டு போனாலும் இந்த கிரகத்திற்கு என்னதை ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி ஒரு எபிசோடு போடுறேன். நவகிரகம் தான், நீங்கள் எப்பேற்பட்ட கோவில் போனாலும் நவகிரகம் தான் அடுத்த லாஸ்ட்டில். நவகிரகம் தான் பெரிய ஒரு ப்ராசஸ் பண்ணிவிட்டு ப்ராசஸ்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் உற்று பாருங்கள், ஏன் நவகிரகம் லாஸ்ட்டில் வச்சுருக்கிறாங்க, அப்போ கிரகத்துக்கும் கடவுளுக்கு என்ன கனெக்ஷன் இருக்குது, அப்போ நவகிரகம் எல்லாரையும் ஆட்கொள்கிறதா அப்படின்னு மாதிரி அவசியம் ஆட்கொள்கிறது. நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இப்போல்லாம் குரு பயிற்சியுடைய ப்ராசஸ்ஸு, குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும், குரு உபதேசம் கோடி நன்மை தரும். வேறு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. அவசியம் நீங்கள் இந்த ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். நிறைய பேர் என் குடும்பத்தில் பிரச்சனை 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 சொல்ல முடியாத பிரச்சனைலாம் இருக்குது, சண்டை சச்சரவுகள் இருக்குது. ஒரு குழந்தைய விட்டுட்டு நீ போன்றாங்க, அடுத்த ஒரு தொடர்பு வச்சுங்க. ரெண்டு குழந்தை, மனைவி வேணாம் குழந்தைய வேணாம், நீ கிளம்பு, நான் வேற ஒருத்தரோட தொடர்பில் இருக்கிறாங்க. என்னங்க தெரியல வாழ்க்கை, அது சரீர் இல்லை. பிரபஞ்சம் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறது ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் நினைக்கிறீங்க உங்கள் வீட்டில் வந்து அடு மற்றவங்களுக்கு செக் பண்ணுறதுக்கு தான், மனைவியை செக் பண்ணுறதுக்கு கேமரா வைக்கிறீங்க. உங்களை செக் பண்ண நினைக்கிறீங்களா? பிரபஞ்சமே உங்களை செக் பண்ணாது. அதனால் நான் மனைவி செக் பண்ண தான் நான் கேமரா வைக்கிறேன், நான் கணவனை செக் பண்ண தான் கேமரா வைக்கிறேன், நான் அடுத்தவங்களை செக் பண்ண தான் கேமரா வைக்கிறேன். உங்களை கண்காணிக்கப்படுகிறது ஒவ்வொரு நடவடிக்கையும் அவசியம். இது கர்மா, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஒரு நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்குறேன். பார்த்தா வந்து நல்ல குழந்தை, ஆண் பெண் குழந்தை கூட நல்லாவே ப்ராசஸ். ஒரு இதில் பார்த்தா மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தை, உடல் ஊனமுற்ற குழந்தை இருக்குது. ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் நீ என்ன செய்துட்டு வந்தியோ அந்த கர்மாவை அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் உனக்கு இந்த குழந்தைய. நீ நினைக்கிறீங்க, ஐயா நான் இப்போ தர்மம் பண்ணுறேன், நான் ஓடி போயிட்டு கோயிலுக்கு வந்து நான் லட்ச லட்சமாக வந்து டொனேஷன் பண்ணுறேன், நான் வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணுறேன், நான் நிறைய தானத்தை கொடுக்குறேன், எனக்கு கடவுளை ஒரு பனிஷ்மெண்ட் கூட, பனிஷ்மெண்ட் இல்லை, கர்மாவை கழிப்பதற்காக தான் இந்த பிறவியில் நீ கழிச்சே ஆகணும். இல்லைன்னா திருப்பி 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 பிறவி போயினே இருக்கு இல்லையா? அதனால தான் நீங்கள் போன பிறவியில் மூல வளர்ச்சி குன்றி என்ன பண்ணீங்களோ, பைத்தியத்தை என்ன செஞ்சீங்களோ, உடல் ஊனமுற்ற என்ன செஞ்சீங்களோ, எந்த பெண்ணை வந்து க சின்ன பெண்ணை மாக்கினீங்களோ, எல்லாமே தித்துப்படி ஆக்கிறதுக்கு தான் இந்த பிறவி. அவ்வளோதான். உங்களிலேயே பிறவியை கொடுத்து உங்கள் உங்கள் கண்முனையை அனுபவிக்க சொன்னீங்கன்னா பாருங்கள், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நான் வாழ்க்கையில் வந்து எப்படி இருந்தேன் தெரியுமா, இப்படி ஆகிட்டேன், என் மனைவியை மதிக்கிறதுல என் மனைவி வந்து தொடர்பு வேற ஒன்று. அப்போ நீங்கள் ஏற்கனவே வேறொரு தொடர்பில் இருந்தீங்களா? ஒரு கேள்விக்குறி. யோசனை பண்ணல. ஐயா ஏன் உங்கள் மனைவி உங்களை விட்டு ஓடிச்சு, ஏன் உங்கள் உங்கள் கணவன் உங்களை விட்டு ஓடினார், அப்போ என்ன பிறவியில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அப்போ தப்பு எங்கேயோ நடந்திருக்குது. இந்த கர்மாவை கழிப்பதற்காக தான் வந்து நம்ம ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். கடவுள் வந்து நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி என்ன நினைக்கிறாரு, ஆ ரைட்டு, நம்ம அப்படியே வந்து சுபிட்சமாக வந்துடுறோம், கோடி கோடியாக பணம் வந்துடும், நான் வந்து சுகபோகமாக இருப்பேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்தீங்க, இப்போ என்ன விதைச்சிங்களோ அதை அனுபவிச்சு தானே ஆகணும். இந்த பிறவியில் நல்லது செய்யுங்க. சப்போஸ் நீங்கள் வந்து என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த ப பிறவி வந்து சரி செய்யப்படவில்லை, பூர்த்தியாகப்படவில்லைன்னா அடுத்த பிறவி வரும்போது சுபிட்சமாக இருப்பீங்க. ஏன் நல்லா செய்கிறீங்க இல்லையா? இப்போ எல்லாமே ஐயோத்தனம் பண்ணிட்டு அடுத்த பிறவியில் இன்னும் மோசமாக தானே இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க பிறவி வேணாம் பிறவி வேணாம், நீ சிவனெல்லாம் சுற்றுறோம் நாங்கள் வந்து இது எப்படி உனக்கு பிறவி இல்லாத போடும்? நீங்கள் வந்து போன பிறவியில் என்ன செஞ்சிருக்கீங்களோ அது வந்து கர்மாலாம் கழிஞ்சால் மட்டும்தான் பிறவி இல்லாத போகும். கர்மவனையும் ஊழ்வனையும் கண்டிப்பாக அது உங்களை விட்டு ஓடினால் மட்டுமே பிறவி இல்லை. அதனால் கர்மவனையும் ஊழ்வனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ செஞ்சீங்களா போன பிறகு செஞ்சோன்னே நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. இப்போ தான தர்மம்லாம் ஃபாலோ பண்ணுறது இது அப்படியே வந்து அடுத்த பிறவிக்கு யூஸ் ஆகும். நீங்கள் நல்லது செய்து அடுத்த பிறவிக்கு யூஸ் ஆகும். நீங்கள் செய்யும் செயல் எல்லாமே அடுத்த பிறவிக்கு யூஸ் ஆகும். அவசியம் திருப்பி சொல்கிறேன், கணவன் மனைவினுடைய பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கிறீங்களா, இது பாருங்கள், சூப்பராக இருப்பீங்க. ரெண்டே ரெண்டு பொருள், காவி துணி, காவி இது வெள்ளை வேஷ்டி, காவி வேஷ்டி வெள்ளை வேஷ்டி, மேலே ஒரு முடி கீழே ஒரு முடி, அப்படியே மடிக்கிறீங்க, பீரோவில் வச்சிடுறீங்க, அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அடுத்தது, நீங்கள் படுக்கும் அறையில் லைட்லாம் போடாதீங்க, இந்த விளக்கு மட்டும்தான் ஏற்றணும். ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த விளக்கு வந்து எப்படி பண்ணால் பாதுகாக்கணும் நீங்களே ஒரு முடிவெடுங்க.
இந்த முடி நீங்கள் உங்கள் சைஸ் தானே, அது என்ன பண்ணும், ரெண்டே ரெண்டு மண் அக அகல் விளக்கு இருந்தால் போதும். ஒன்று மொச்சை விதை, ரெண்டாவது துவரம் பருப்பு. இதுதான் பெரிய ஒரு பரிகாரமே. என்னை பார்க்குறவங்களாம் பரிகாரம்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு என்ன நான் மெட்டீரியல் என்ன கொடுக்குறோம் அதெல்லாம் கொடுத்துட்டு இதை விசித்து சொல்லி அனுப்புகிறேன், நீங்கள் இதை செய்யுங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு மாதிரி நிறைய பேர் இதை சக்ஸஸ் ஆகுறாங்க. நீங்களும் சக்ஸஸ் ஆவீங்க. எல்லாம் வல்ல இறைவன். ஏன்னா திருவண்ணாமலை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம், அந்த இடைப்பட்ட இடத்துல தான் நான் இருக்கிறேன். இந்தாண்ட பார்த்தா என் கண்ணு முன்னே பருவதமலை, எந்தாண்ட சைடில் பார்த்தா என் கண்ணு முன்னே வந்து திருவண்ணாமலை, அவ்வளோதான். இந்த இடத்துல தான் நான் வந்து ஒரு சுபிட்சமான ஒரு வார்த்தையே, ஆத்மார்த்தமான ஒரு வார்த்தையே, நீங்கள் வாழ்க்கையில் ரொம்பவே சூப்பராக சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு மாதிரி ஒரு எபிசோடு போடுறேன். இதை நீங்கள் நான் பார்க்குறீங்க, நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுறீங்க. ஏன்னா அவசியம் வந்து ஒரு சிலர்லாம் வந்து எனக்கு ஏதாவது பரிகாரம் கிடைக்குமா, ஒரு எளிமையான ஒரு வார்த்தை கிடைக்குமா, நான் எப்படியாவது வாழ்க்கையில் சுபிட்சமாகணும், என்னால் வர முடியலையே அப்படி ஏக்கத்தில் இருக்கிறாங்க. அந்த ஏக்கத்தை போக்குவதற்காக நீங்கள் அனுப்ப சொல்கிறேன். நிறைய பேர் இதை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் பண்ணி வச்சுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லார் குடும்பமும் நல்லா இருக்கணும். உண்மையிலே நீங்களே நல்லா இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த எபிசோட் முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தல். நமச்சிவாயம் நமச்சிவாயம் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். அவசியம் செஞ்சுட்டு கமெண்டில் போடுங்க. நன்றி நன்றி.